Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல தொடருந்து சேவைகள் ரத்து, திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. கால்வாயிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. இன்று நள்ளிரவு முதல் இருபது சதவீதத்தால் மின் கட்டணம் குறைப்பு. பெண் ஊழியர்கள் மீது அத்துமீறல், இறுதியில் நாடாளுமன்றில் மூவருக்கு நேர்ந்த கதி. களுதாவளை கடலில் கரையொதுங்கியுள்ள மர்ம பொருள். நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை. ரணில் சஜித் இணையும் கூட்டணி கிடைத்தது அனுமதி. கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம் தெளிவுபடுத்தும் காவல்துறை. தொடர்பான விரிவான செய்திகள். தொடருந்து இயக்குநர்கள் பற்றாக்குறை காரணமாக இன்று பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படும் என்றும் நாற்பத்தி இரண்டு இயக்குநர்கள் மட்டுமே உள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சீரான செயல்பாடுகளுக்கு மொத்தம் அறுபத்தி எட்டு தொடருந்து இயக்குநர்கள் தேவை என்பதுடன் நாற்பத்தி இரண்டு இயக்குநர்கள் மாத்திரமே உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதில் இருபத்தி ஏழு பேர் மருத்துவ விடுப்பில் உள்ளதாகவும் பனிரெண்டு இயக்குநர்கள் தேவை என்பதுடன் நாற்பத்தி இரண்டு இயக்குநர்கள் மாத்திரமே உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக சுமார் இருபத்தைந்து தொடர்ந்து சேவைகள் இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை தொடர்ந்து இயக்குநர்களை பதவி உயர்வு செய்வதற்கான பரீட்சைக்கு பலர் தயாராகி வருவதால் இன்று காலை சுமார் பத்து தொடருந்து பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரத்மலானை லுனாவ கால்வாய் திட்டத்திற்கு சொந்தமான விகாரை ஒன்றிற்கு அருகில் உள்ள கால்வாயிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்தனர். பிரதேசவாசிகள் சிலர் கால்வாயில் சடலம் இருப்பதைக் கண்டு கல்கிசை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து சடலமானது பிரேத பரிசோதனைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் பிரேத அறைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகரின் மேற்பார்வையின் கீழ் கல்கிசை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சராசரியாக இருபது சதவீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த கட்டண திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரவுள்ளதாக அதன் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன்படி முதல் ஆறு மாதங்களுக்கு புதிய மின் கட்டண திருத்தத்தின் கீழ் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண் நாடாளுமன்ற ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று நாடாளுமன்ற ஊழியர்கள் அவர்களின் பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விவகாரம் தொடர்பாக பலகட்ட விசாரணைகளை நடத்திய பின்னர் மூன்று ஊழியர்களும் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி குஷலா சரோஜினி வீரவத்னவின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன மூன்று ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்ய ஒப்புதல் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு களுதாவளை கடற்கரையில் மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை வேளையில் கடற்கரைக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் இதனை அவதானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். தாம் இதுவரையில் அறிந்திராத மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாகவும் பின்னர் அதனை கரை சேர்த்துள்ளதாகவும் கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த மர்ம பொருள் இரும்பு உலோகத்தினால் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடியில் பனிரெண்டு எல் எம் எனும் எழுத்துக்களும் காணப்படுகின்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பொருளின் மேற்பகுதியில் சிறியளவு வலைமுடிச்சு மற்றும் டயர்களும் காணப்படுகின்ற நிலையில் இது பெரிய ஒரு கப்பல்களின் ஒரு பாகமாக இருக்கலாம் என அந்த பகுதி கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இவ்வாறு மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளமை தொடர்பில் கடற்படைக்கு தாம் அறிவித்துள்ளதாகவும் அந்த பகுதி கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் ஆபத்துக்களை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்து செயற்படுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்காக தமது தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த குழு எதிர்வரும் வாரங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாசவும் கூட்டிணைந்து செயற்படுவதற்காக சாதகமான சமீட்சைகளை வெளியிட்டுள்ளனர் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக சாதகமான முடிவுகள் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் தமக்குள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து காவல்துறையினர் மேற்கொண்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக வாகன விபத்துகளால் ஏற்படும் தினசரி உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து விபத்துகளால் தினமும் இறப்பவர்களின் எண்ணிக்கை போரின் போது இறந்தவர்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்றும் அதன் போது பதில் காவல்துறை மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம் என்றும் வீதி ஒழுங்குமுறைகளை பேணுவது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சமீபத்திய நாட்களில் வீதி விபத்துகளில் தினமும் சுமார் ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது அது நான்காக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சில நாட்களில் இரண்டு ஆக கூட குறைந்துள்ளதாகவும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரின் போது தினமும் நான்கு தொடக்கம் ஐந்து பேர் வரையிலே உயிரிழந்ததாகவும் வீதி விபத்துகளால் தினமும் பத்து தொடக்கம் பதினைந்து பேர் நிரந்தரமாக ஊனமடைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் காவல்துறையினரால் தொடங்கப்பட்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தன்று எந்தவொரு போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.